ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is major replace ரொம்பவே பாப்புலரான சீரியல். இதை பற்றி நேற்று தான் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் அந்த வீடியோக்கு அப்புறம் தான் நோட் பண்ணேன், நேற்று எபிசோட்கான ப்ரொமோலேயே அந்த ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சன் டிவியில் த்ரீ ஓ கிளாக் ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க ஆனந்தராகம் சீரியல். இந்த சீரியலோடைய one of the major character play பண்ணிட்டு இருக்காங்க ஆக்ட்ரஸ் ஸ்வேதா அபி அப்படின்ற ரோலில். அவங்களால வாய் பேச முடியாட்டியும் அவ்வளோ அழகாக வந்து அந்த ரோலை அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் எபிசோட்ஸ்க்கு. பட் ஒன் மந்த் பேக்கே அவங்க அப்டேட் கொடுத்துட்டாங்க, நான் அந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆகிக்கிறேன், ஈவன் சினிமா கரியர்ல இருந்தே நான் வந்து குவிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஃபைனலி அவங்க கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ணி இன்னொரு ஆக்ட்ரஸ் வந்தாச்சு நேற்று எபிசோட்லேயே. ஈவன் நேற்றுக்கே அப்டேட் போடாததுக்கு மெயின் ரீசன் அவங்களுடைய நேம் அண்ட் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கிடைக்கல அப்படின்ற காரணத்தால் தான் நேற்றுக்கு வந்து போடல. இப்போ தான் எனக்கு வந்து அந்த அப்டேட்ஸ்லாம் வந்து கிடச்சிச்சு. யார் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ரேஷ்மா. இவங்களும் ஒரு ஆக்ட்ரஸ் தான். பட் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீரியலும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. கண்டிப்பாக இந்த கேரக்டருடைய ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. பட் போக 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 நமக்கு பழகிடும். ஏன்னா ஆனந்தராகம் சீரியலை பொறுத்த வரைக்கும் நிறைய கேரக்டர்ஸ் ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க. ரீசெண்டாக சிவரஞ்சனி மேம், சங்கீதா மேம் சொல்லிட்டு நிறைய ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம பார்த்தாச்சு. இப்போதான் மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஸ்வேதா, ஆக்ட்ரஸ் ஸ்வேதாவுமே வந்து ரீப்ளேஸ் ஆகிட்டாங்க. இனிமே அபி கேரக்டர் ஸ்வேதாவுக்கு பதிலாக ரேஷ்மா தான் பண்ண போறாங்க, நியூ அபியா. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.